ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பர் ஸ்டார் நடிப்பில் உருவாகிட்டு இருக்கிற vettaiyan படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? டிஜே ஞானவேல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதன் முதலாக இணையிற படம் தான் vettaiyan. இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிக்க அனிருத் இசையமைக்கிறாரு. தலைவரோட ஜெயிலர் பிளாக் பஸ்டர் ஹிட்டுக்கு அப்புறமா இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் கூடியிருக்கு. அதுக்கு இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா டிஜே ஞானவேல் இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிப்பில் வெளியான ஜெய்பீம் திரைப்படம் செம ஹிட் ஆச்சு. சமூக கருத்தை பிரதிபலிக்கிற ஜெய்பீம் படத்தை இயக்குனர் டிஜே ஞானவேல் சூப்பர் ஸ்டாரை வச்சு இயக்குறதால இந்த படமும் சமூக கருத்தை மையப்படுத்தி உருவாகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. அதுக்கேற்றப்பல vettaiyan படத்தோட கதை பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி நாகர்கோவிலில் நடக்கிற ஒரு சம்பவத்தை மையப்படுத்தி தான் அமையிருக்கிறதாவும் இந்த கதையில கல்வி வியாபாரங்கிற கான்செப்டையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறதாகவும் கூறப்படுது. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முக்கியமான பதவி வகிக்கக்கூடிய போலீஸ் அதிகாரியா வராரு. இன்னொரு ஆங்கிள் இந்த படம் போலி என்கவுண்டர் பேஸ் பண்ணியும் கதை அமையிருக்கிறதாகவும் கூறப்படுது. இந்த படத்தோட ஷூட்டிங் திருவனந்தபுரம், நாகர்கோவில், பணக்குடி, சென்னை, மும்பைன்னு பல இடங்கள்ல எடுக்கப்பட்ட நிலையில இப்போ சமீபத்துல தூத்துக்குடியில vettaiyan படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. இந்நிலையில திடீர்னு யாருமே நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. அது கேப்டன் விஜயகாந்த் அவரோட மரணம் தான். கலையுலகம் மட்டும் இல்லாம தமிழகத்துக்கே அவரோட இழப்பு ஈடுகட்ட முடியாத ஒரு விஷயம்தான். அரசியல் பிரபலங்கள், சினிமா துறையை சேர்ந்தவங்க, ரசிகர்கள், தொண்டர்கள்னு எல்லாருமே அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. இந்நிலையில நடிகர் ரஜினிகாந்தும் தூத்துக்குடியில ஷூட்டிங்ல இருந்த நிலையில ஷூட்டிங்கை நிறுத்திட்டு விஜயகாந்தோட இறுதி அஞ்சலியில கலந்துகிட்டாரு. ரஜினிக்கும் விஜயகாந்த் மீது ஒரு தனி மரியாதை உண்டுன்னு தான் சொல்லணும். இப்போ தூத்துக்குடியில் நடந்த படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் வச்சு தான் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு அழகான இயற்கை சூழலோட பொருந்திருக்கிற ஒரு ஸ்கூல் தான் அது. அங்கே நடிகர் ரஜினிகாந்த், பகத் பாசில் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் லீக் ஆகி சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் கல்வி சம்பந்தப்பட்ட கருத்தை மையப்படுத்தி படம் உருவாகிறதா கூறப்படுற நிலையில இந்த புகைப்படமும் அதை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கு. சீக்கிரமாகவே ஷூட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சு படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்ஸும் சீக்கிரம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த படம் ஃபுல்லாக தென் தமிழகத்தை சுற்றி எடுக்கிற நிலையில் அதுவும் டிஜே ஞானவேல் படம்ங்கிறதால கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும். அதன்படி vettaiyan குறி எப்பவுமே தப்பாதுன்னு தாராளமாக நம்பலாம்.